நெறைய பேர் வந்து இந்த ரோஸ்ட் பண்றதா இருக்கட்டும், பிராங்க் பண்றதா இருக்கட்டும், ஓவர் the period வந்து ஒரு ஃபேம்க்கு அப்புறமா படம் கிடைக்குது. ஆப்வியஸ்லி இப்ப நீங்க போறப்போ ஒரு டைரக்டர் வந்து கை காட்டி, ஓகே இவர நான் பார்த்துருக்கேன் அப்படின்ற ஒரு லெவலுக்கு வரப்போ, எங்கேயாவது அவங்களுடைய ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸ கலாய்ச்ச ஞாபகமோ, இல்ல அவங்களுடைய ரோஸ்ட் பண்ணது ஏதோ ஒண்ணு வரும்.
இல்ல ஞாபகம்லாம் இல்ல, ஐயா அப்படின்னு உழுவ வேண்டியதான். ஸோ ஞாபகம்லாம்
ஓகே. அந்த மாரி மொமெண்ட் ஏதாவது வந்திருக்கா? அந்த மாரி, ஏய் இவனுங்க வந்து என் படத்த தான்டா கலாய்ச்சானுங்க அப்படின்னு
ஆ.
எனக்கு இப்போதைக்கு அந்த மாதிரி வந்தது இல்லை.
சொல்லி.
மோஸ்டா அந்த ரேஞ்ச் எனக்கு அந்த அளவுக்கு போனதில்லை.
ம்.
நான் ஒரு வாட்டி மீட் பண்ணியிருக்கேன். யாரு இவரு யாரு, நான் வந்து ஒரு படம் வந்து நட்ஷெல் போட்டிருந்தேன்.
ஆ.
அவர் என்ஜாய் பண்ணியிருக்காரு, அது எனக்கு தெரியல.
ஓகே.
அவரு கூட ஒரு சுச்சுவேஷனில் விளையாட போயிருந்தேன், மேட்ச் விளையாட போயிருந்தப்ப அவரை பார்த்தேன்.
ஓகே.
நான் அவர் மறந்துடு, நான் அவர் தப்பாக நினச்சி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் இது வந்து இதாக தான் பண்ணேன், இல்லை நான் என்ஜாய் தான் பண்ணேன். ஆமாம், எந்த படம் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் படம் தான் பண்ணேன் அப்படின்னா. அப்படியா, அது என்னோட தான் பண்ணீங்க. அப்புறம் அவருக்கு தான் அவர் நானாக போய் சொல்லிட்டேன்.
ஓ! நீ அவரு நார்மலா ஒரு ரீல் பார்த்து லைக் பண்ணிட்டு போயிருக்காரு.
ஆ ஆ ஓ அது நீங்கள் தானா அது அப்படின்னு சொல்லி பேசினார்.
Okay.
ஆமாம், நான் தப்பாக எடுத்துக்கல, இல்லை ஜாலியாக தான் இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை. படம் ரிலீஸ் ஆகி ஒரு குறிப்பிட்ட கேப் கழிச்சு பண்ணுங்க, ஆனால் நாங்களாம் என்ஜாய் தான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவரே சொன்னார்.
Okay. Okay.
நான் இது வந்து எல்லாத்துக்கும் பண்ணுறதுதானா, எதுவும் இல்லை இல்லைனா அப்படின்னா எந்த இதுவும் இல்லை, நோ இஷ்யூஸ்.
Okay.
ஒரு 3 வாரம் கழிச்சு பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும், தியேட்டர்லாம் பார்த்துருப்பாங்க, அந்த இது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
Okay. Okay. செய்யுங்க, கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்னு சொல்லி கேப் விட்டுருக்காரு.